Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் திருவிடைக்கழி முருகரை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் தாரங்கபாடியில் உள்ளது. முருகப்பெருமான் பாவ விமோச்சனம் பெற்ற தலம். சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடல் பெற்ற தலம். சேந்தனார் முக்தி பெற்ற தலமும் இதுவாகும். இத்தலம் முற்காலத்தில் மகிழ்வனம் என்றும் கூராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள கல்வெட்டில் முருகப்பெருமானின் பெயர் திருக்குறத்துடையார் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்த முருகன் சூரனின் இரண்டாவது மகன் இரண்யாசுரன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி போரில் இருந்து பின்வாங்கி தாரங்கபாண்டி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். இரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைவதற்காக தாரங்கபாண்டி அருகில் உள்ள சிவாலயத்தின் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். இதையொட்டி அவருக்கு பாவமோச்சனம் கிடைத்தது. முருகப்பெருமானை இந்த தலத்திலிருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். இரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்று சொல்லப்படுகிறது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமானின் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற 6 படை வீடுகளை தவிர கந்தனில் கால்பட்ட தலங்கள் 2 மட்டுமே. ஒன்று வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று பாவ விமோசனம் பெற்ற திருவிடைக்கழி. முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும். நவகிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகராக இருந்து அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் முருகனை வழிபட்டால் அனைத்து விதமான நவகிரக தோஷங்கள் விலகிவிடும். இந்த ஆலயத்தில் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருகிறார் முருகப்பெருமான். இந்த ஆலயத்தில் 16 விநாயக மூர்த்திகள் உள்ளனர். இங்குள்ள கொடிமரத்தின் கீழ் விநாயக பெருமானுடன் வேலவனும் காட்சி தருகிறார். இதுவே கோயிலின் தனி சிறப்பு. கருவறையில் முருகப்பெருமானும் சிவபெருமானும் சேர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். இத்தலத்தில் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோயில்கள் உள்ளன. இங்குள்ள கோயிலில் முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளது. ஆலய அமைப்பு கிழக்கு நோக்கிய ராஜகோபுரமும் 7 நிலைகளுடன் காட்சி தருகிறது. முருகர் சன்னதி வலப்புறத்தில் தேவயானிக்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோயிலின் தலவிருட்சமாக குராமரம் இருக்கிறது. முருகப்பெருமான் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இம்மரத்தடியில் பலிபீடம் பத்ரலிங்கம் அமைந்துள்ளது. இதற்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெறுகிறது.
குரா மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் சாந்தி அடைகிறது. கருவறை சுற்றியும் முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தருகிறது. இதுவே இத்தலத்தின் சிறப்பாகும். அனைவரும் திருவிடைக்கழி முருகனை வழிபட்டு நலன் பெறுவோம். மேலும் இதுபோன்ற தகவல் அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.